Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தேவனூர் கிராமத்தில் நண்டலாற்றின் கரையை ஒட்டிய பகுதியில் குளத்தில் வண்டல் மண் எடுப்பதாக வருவாய்த்துறை வட்டாட்சியரிட அனுமதி பெற்றுவிட்டு JCB மற்றும் பொக்லைன் இயந்திரம் மூலம் இரவு பகலாக டாரஸ் லாரிகளில் மணல் ஏற்றி அனுப்பப்படுகிறது. இதன் காரணமாக நண்டலாற்றின் கரை உடையும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து மணல் குவாரி நடத்துபவர்களிடம் கிராம பெண்கள் உள்ளிட்டோர் கேட்கும் பொழுது கொலை மிரட்டல் விடப்பட்டதாக பெண்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தற்பொழுது கனமழை பெய்து வரும் நிலையில் ஆற்றின் கரை உடைந்தால் தங்களது கிராமம் பெரும் பாதிப்பை அடையும் என்றும் விளைநிலங்கள் நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக புகைப்பட ஆதாரத்துடன் இன்று மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து புகார் மனு அளித்துள்ளனர்.
எங்கள் ஊர் தரங்கம்பாடி தாலுக்கா காட்டுச்சேரி பஞ்சாயத்து தேவனூர் கிராமம் சார். எங்கள் கிராமத்தில் 40 வீடு தான் இருக்குது. இதில் வந்து முன்னாடியிலேருந்து வந்து எங்கள் முன்னாடி காலத்துலேருந்து மண் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இப்பயும் அதை நிறுத்தலை, இப்பயும் மண் எடுக்கிறாங்க. இப்போதைக்கு இருக்கிற மண்ணுனாக்கா ஆறுக்கும் அந்த மண் எடுக்கிறதுக்கும் 5 மீட்ரு தான் இருக்குது. அந்த கரை உடஞ்சா எங்கள் ஊரில் உள்ளவங்க எல்லாருமே தத்தளிச்சு தான் நிற்கணும். எங்களுக்கு வேறு வழி கிடையாது. மண் எடுக்காதுன்னு சொல்லி எங்கள் ஊரில் ஜென்ஸ்லாம் போய் நிப்பாட்டினாங்க. அதையும் நிறுத்த முடியல. நாங்கள் லேடிஸ் எல்லாரும் போய் நிப்பாட்டிருக்கோம். நிப்பாட்டிட்டு ஆர்ஐ சார்ட்ட மனு கொடுத்துருக்கோம். இதில் என்னன்னாக்கா எங்கள் ஊர் வந்து கடைமடை பகுதி. தண்ணி இருக்கிற ஊரில் உள்ள தண்ணி சாடை எங்கள் ஊரில் தான் வந்து நிற்கும். ஃபஸ்ட்டு எங்கள் ஊர் அழிஞ்சதுக்கப்புறம் தான் எல்லா ஊருக்கும் மற்றதுக்கெல்லாம் வரும். எங்கள் ஊரை வந்து காப்பாற்றுறதுக்கு இப்போ சார் நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். இப்போ சார் தான் எங்களுக்கு நல்ல ஒரு நடவடிக்கை. அந்த எடுத்ததையும் எங்களுக்கு துத்து கொடுத்துடணும். இதுக்கப்புறம் ஒரு குடி மண்ணு கூட எடுக்கக்கூடாது. அதுவும் இந்த மண் எடுத்ததும் வந்து ஒரு களிமண் எடுக்கிறதுக்காக, மண்பாண்டம் செய்ய களிமண் எடுக்கிறதுக்காக 3 அடி இருந்து எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நோண்டிருக்காங்க. நோண்டினாக்கா அதுவும் டேட்டும் முடிஞ்சிட்டு நாங்கள் கேட்டோம். நாங்கள் எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கி பர்மிஷனோட எடுக்கணும்னு சொன்னாங்க. டேட்டும் வாங்கி நாங்கள் சீட்டை பார்த்துருக்கோம். எங்கள் டேட்டும் முடிஞ்சிட்டு எங்கிட்ட சீட்டு கையில் இருக்கு. அவங்க சார் கொடுத்த சீட்டு எங்கள் கையில்.
யார் எடுக்கிறா தெரியுமாமா?
என் பேர் செல்வி.
யார் எடுக்கிறா என்னன்னு தெரியுமா? எப்படி உங்களுக்கு மிரட்டல்?
ஆறுபாதியிலேருந்து சந்திரகாசன் சொல்லிட்டு ஒருத்தவங்க அவங்க தான் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே ஆறுபாதி சொன்னார். இங்கேருந்து எப்படி அங்கே வந்து வாங்கி அவங்க மண் எடுத்துட்டு எங்களுக்கு கொலை மிரட்டலும் வந்திருக்கு. நாங்கள் இப்போ இதுக்கு எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்புங்கிறது எங்களுக்கு பயமாகவும் இருக்குது. நாங்கள் பயத்தோட செத்தாலும் பரவாயில்ல, எங்கள் கூட பின்னாடி உள்ள சந்ததிகள் இருக்கணுங்கிறதால தான் நாங்கள் வந்திருக்கோம்.
என்ன மிரட்டுறாங்க தெரியுமா?
ஆளை வச்சு தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க.
என் பேர் விக்னேஷ். நானும் அந்த தேவானூரை சேர்ந்த அந்த கிராமத்தில் சேர்ந்த ஒருத்தவங்க தான். நாங்கள் எல்லாரும் போய் ஒன்றா ஊரே திரண்டு போய் கேட்டோம். நாங்கள் வந்து அது வந்து விஓட்டெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம், நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் பர்மிஷன் வாங்கியிருக்கோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. பர்மிஷன் வாங்கினா அந்த பேப்பரை காட்டுங்க நாங்களும் கேட்டோம். அது அந்த அதை பற்றி எதுவுமே பேப்பர் சம்மந்தமாக எதுவுமே காட்டவும் இல்லை. அதான் நாங்கள் விவோ சார், தாசில்தார், போலீஸ் ஸ்டேஷன் இவங்க 3 பேர்ட்டையும் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவும் மாட்றாங்க. வந்து பார்த்துட்டு அவங்க மட்டும் சும்மாவும் போயிடுறாங்க. அதனால இப்போ மழை பெய்யறனால பக்கத்தில் அந்த
மண்ணு ஒண்ணா இருக்குங்க.
ஒன்றா இருக்கு. அந்த ஆறு கரை உடச்சிட்டு நாங்கள் போய் கேட்டால், நீங்கள் தனியாக போனால் நான் உங்களை வண்டி வச்சு தூக்கிடுவோம், எங்கள்கிட்ட அந்த லாரி இருக்குது, நீங்களாம் வந்து எங்கள்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ மழை பெய்யறதுனால அந்த அந்த ஆறு கரை உடச்சிட்டு அந்த வெள்ளம் ஃபுல்லாக தண்ணி உள்ளே வருது. உள்ளே வந்து அந்த அந்த கிராமம் ஃபுல்லாகவே வெறும் வெள்ளமாக தண்ணியாகவே நிற்கிது. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியல.
அதுக்காக நீங்க எங்க வந்துறீங்க இப்ப?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.